ஹே காய்ஸ், உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இத்தனை வருஷத்துல நம்ம எத்தனையோ படங்கள் பார்த்திருப்போம். நம்ம பார்த்த எல்லா படத்துலையுமே ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்க ஒரு ஆணோ இல்ல ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்க ஒரு பெண்ணோ தான் ஹீரோவா இருப்பாங்க. அப்படியும் இல்லைன்னா ரொம்ப ரேரா நம்ம இந்தியன் தாத்தா மாதிரியோ நம்ம சேனல்ல போட்ட கொரியன் தாத்தா மாதிரியோ ஒரு சில படங்கள் வயசானவங்கள ஹீரோவை வச்சு வந்திருக்கு. ஆனா ஒரு வயசான பாட்டியை வச்சு ஒரு மாசான கிளாஸான ஆக்ஷன் படம் பார்த்திருக்கீங்களா? நான் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, படம் மிரட்டி இருந்தானுங்க. இந்த படத்தோட ஒன் லைன் சொல்லணும்னா, ஒரு சின்ன பொண்ணை ஒரு கும்பல் கடத்திடுறானுங்க. இப்ப அந்த கடத்தப்பட்ட சின்ன பொண்ணை அந்த சின்ன பொண்ணோட ஹவுஸ் ஓனரான ஒரு வயசான கிழவி எப்படி அந்த கும்பல் இருந்து காப்பாத்துறாங்கன்றத ஒரு பரபரப்பான ஆக்ஷன் சீக்வன்ஸோட சொல்றதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன லூ. And I welcome you all to Keety's voice over. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி வழக்கமா சொல்றதுதான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற படம் டைரக்டா உங்களை வந்து சேரும். படம் ஆரம்பிச்சோடனே ஒரு வயசான பாட்டியை காட்டுறாங்க. மழை அடிச்சு ஊத்துதுன்னு கூட பொருட்படுத்தாம அந்த பாட்டி ஒரு குழியை நோண்டி அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு பெட்டியை எடுத்துட்டு போறாங்க. கொற்ற மலையில இந்த கிழவி என்னடா எடுத்துட்டு போகுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கப்போ வீட்டுக்கு போன கிழவி அந்த பெட்டிக்குள்ள வந்து ஏதோ டாக்குமெண்ட்ஸ் போட்டோவெல்லாம் எடுத்து அங்க இருக்கிற நெருப்புல போட்டு எரிக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அதோட துப்பாக்கி எடுத்து கிளீன் பண்ணி வைக்குது. அது சேர்த்து வச்சிருக்க பணத்தையும் சேமிச்சு வச்சிருக்க மாமிசத்தையும் தனித்தனியா கவர்ல பேக் பண்ணி அதை ஃப்ரீசர்ல போட்டு சேஃப்டி பண்ணுது. அங்க இருந்த பேப்பர் எடுத்து எதையோ எழுதின கிழவி திடீர்னு அதை கிளீன் பண்ணி வச்சிருக்க துப்பாக்கி எடுத்து அதோட தாடையிலே வச்சு தன்னைத்தானே சுட்டுக்க தயாராகுது. அங்க சீனை கட் பண்ணிடுறாங்க. துப்பாக்கி சுடுற சத்தமும் கேக்குது. அடுத்த சீனை ஓபன் பண்ணா அந்த கிழவி ஏதோ ஒரு மான வேட்டையாடி தர தரன்னு இழுத்துட்டு போற மாதிரி காட்டுறாங்க. அந்த கிழவி தன்னைத்தானே சுட்டுக்குச்சா இல்ல அந்த மான வேட்டையாடின சத்தம் தான் நமக்கு கேட்டுச்சான்னு தெரியல. அது என்னன்றத இனி வர சீன்கள்ல பார்ப்போம். இப்ப அந்த கிழவி இருக்கிற ஊரை காட்டுறாங்க. அது ஒரு அழகான தீவு. அங்க நிறைய மக்கள் வசிக்கிற மாதிரி தெரியல. ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் தொகை கொண்ட ஒரு தீவா இருக்கும் போல. அங்க இருக்கிற பேங்க்குக்கு போன கிழவி ஒரு செக்கை போட்டு கேஷியர்கிட்ட கொடுக்குது. அதை வாங்கின கேஷியர் லேடியும், என்ன பாட்டி காசு எடுக்கணுமா, எவ்வளவு எடுக்கணும்னு சொல்லுங்க எடுத்துருவோம்னு சொல்றாங்க. அதுக்கு கிழவி எவ்வளவு இருக்கோ மொத்தத்தையும் எடுத்துதான் சொல்லுது. பாட்டி அதுல நிறைய காசு இருக்கு, மொத்தத்தையுமா சொல்றீங்கன்னு கேஷியர் லேடி கேக்குது. அதுல காசை போட்டதே நான் தான், அதுல எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் சொன்னதை மட்டும் செய்யின்ட்டு இந்த கேஷியர் லேடிட்ட மூஞ்சில அடிச்சாவில பேசுது. இந்த கிழவி கொஞ்சம் திமிர் பிடிச்ச கிழவியே தான் இருக்கும் போல. பணத்தை வாங்கிட்டு வெளியே போன கிழவி அந்த ஊரோட ஷெரீஃபு கிழவியோட நாயை கொஞ்சிட்டு இருக்கதை பாக்குது. கிழவியை பார்த்த ஷெரீஃபு, என்ன டார்லிங், சரியான ஒரு மான வேட்டையாடி இருக்க போல, இன்னும் வேட்டையாடுற சீசன் கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் ஒரு பயங்கரமான மானை தூக்கிட்டு இருக்கேன்னு கிழவி கூட பேச்ச போடுறான். அந்த ஷெரீஃபுக்கு இந்த கிழவியை கொஞ்சம் பிடிக்குமா இல்ல இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸான்னு தெரியல. கொஞ்சம் கஷ்டப்பட்டே கிழவிட்ட பேச்ச போட ட்ரை பண்றான். ஆனா கிழவி சரிடா சரிடா ரொம்ப கஷ்டப்பட்டு பேச்ச போடாதடா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அந்த தீவு இருக்கிற கடல் பரப்புல ஒரு பெரிய புயல் கிராஸ் ஆக போகுது போல. அதனால அந்த தீவுல இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே இருங்க, கரண்ட் போக வாய்ப்பு இருக்கு, அதனால சேஃப்டிக்கு ஜென்ரேட்டர்லாம் எடுத்து ரெடியா வச்சுக்கோங்கன்னு ரேடியோல சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. இப்ப அங்க ஒளிஞ்சு பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்க ஹீரோயினையும் அவளோட பொண்ணையும் காட்டுறாங்க. இப்ப அந்த சின்ன பொண்ணு, அம்மா அப்பா எங்க? அப்பா ஒரு புதையலை தேடி போயிருக்காருன்னு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், அதுவும் ரெண்டு வருஷம் ஆகி போச்சு, இன்னமா இந்த அப்பா அந்த புதையலை கண்டுபிடிக்கல, அவர் திருப்பி வருவாரா இல்லையான்னு ஹீரோயின் கேக்குறா. அதை கேட்ட ஹீரோயினுக்கு மூஞ்சி மாறிடுது. இருந்தாலும் அதை பொண்ணுகிட்ட காட்டிக்க கூடாதுன்ட்டு, செல்லக்குட்டி புயல் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு போல, நம்ம இன்னொரு கேமை போடுவோமா, நீ வேகமா போய் ஒளிஞ்சுக்கோ, அம்மா உன்னை தேடி வரேன்னு சொல்லி சின்ன பொண்ணை அனுப்பி விட்ட ஹீரோயின் சின்ன பொண்ணு கேட்ட கேள்வியை நினைச்சு ஃபீல் பண்றா. ஹீரோயினுக்கும் அவளோட புருஷனுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு போல. அந்த சின்ன பொண்ணுகிட்ட சொன்னா புரியாதுன்ட்டு அவள்கிட்ட அவளோட அப்பா ஒரு புதையலை தேடி போயிருக்கதா சொல்லி வச்சிருக்கா. அதெல்லாம் நினைச்சு ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்போ அங்க வந்த கிழவி, ஏ ஹீரோயினை என்ன இந்த மாசம் வாடகை என்ன கொடுக்காம வச்சிருக்கேன்னு கேக்குறா. அதுக்கு ஹீரோயினும், இல்ல பாட்டி புயல் வேற வருதுன்னு சொன்னாங்க, பொருள்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருந்துச்சு, கொஞ்சம் செலவாயிருச்சு, அதனால கொஞ்சம் டைம் கொடுங்க நான் கொடுத்துறேன்னு சொல்றா. அதுக்கு அந்த கிழவியை, அதெல்லாம் முடியாது, நாளைக்கு காலையில கொண்டு வந்து என்னோட டேபிள்ல காசை வச்சுட்டு போ, புரியுதான்னு சொல்லிட்டு காரை வேகமா அழுத்துறா. அப்ப அங்க ஒளிஞ்ச அந்த சின்ன பொண்ணு திடீர்னு அந்த காருக்கு குறுக்க வந்துருது. நல்ல வேளை கிழவியோட பிரேக் நல்லா இருந்தனால பிரேக் அழுத்தின உடனே கார் கிச்சன் நின்றுது. இருந்தாலும் அதை பார்த்த ஹீரோயின் செதறிடுறா. ஏ கிழவி, இந்த வீட்டுல சின்ன பசங்க இருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல, காரை ஸ்லோவா ஓட்ட மாட்டியா, திமிருக்குனே வேகமா போவியான்னு கேக்குறா. அதுக்கு அந்த கிழவியும், இந்த ரோட்ல காரு போகணும்னு உனக்கு தெரியாதா, சின்ன பசங்களை எப்படிதான் ரோட்ல ஓட விடுவியா, நீ தான் உன் பொண்ணை பாத்துக்கணும், மத்தவங்கள குறை சொல்லாதான்னு சொல்லிட்டு அங்கிருந்த கார் எடுத்துட்டு அவளோட வீட்டுக்கு போயிருது. இந்த கிழவி யாருக்கும் பயப்படுற மாதிரி தெரியல, அதுதான் ஒரு நாலு பேர்த்த பயமுறுத்திட்டு தெரியுது. கிழவி போனதுக்கு அப்புறம் ஹீரோயினை பார்க்க ஒருத்தன் வரான். இவங்க டிவோர்ஸுக்கு அப்புறம் இவனை தான் கொஞ்ச நாளா டேட் பண்ணிட்டு இருக்காங்க போல. வந்தவன், நேத்து ராத்திரி தெரியாம ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு, நீயும் குடிச்சிருந்த நானும் குடிச்சிருந்தேன், அதனாலன்ட்டு மண்டையை சொல்லிடுறான். சரிடா சரிடா அந்த பேச்சை விடுறான்ட்டு ஹீரோயின் அந்த பேச்சை மழுப்பி விடுறாங்க. சரி சின்ன பொண்ணுகிட்ட உன்னோட புருஷனை பத்தின மேட்டர் சொல்லிட்டியா, இன்னும் எவ்வளவு நாள் தான் அவள்கிட்ட சொல்லாம இருக்க போறேன்னு கேக்குறான். அதுக்கு ஹீரோயினும் சரியான டைம் வந்தோடனே நான் சொல்லிக்கிறேன், இப்ப நீ என்ன வீட்டுக்குள்ள வரியா இல்லையான்னு சொல்லி அவனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறா. இப்படி ஹீரோயின் வீட்டுல நடக்கிற எல்லாத்தையும் கிழவி அங்க தூரமா நின்னு பாத்துட்டு இருக்கு. ஹீரோயினை பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்க பாய் ஃப்ரெண்டு கொற்ற மலையில ஒருத்தன் லிஃப்ட் கேட்டுட்டு இருக்கதை பாக்குறான். இவன் ரொம்ப நல்லவனா இருப்பான் போல, நிப்பாட்டி யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்கு லிஃப்ட் கொடுக்குறான். நம்ம நல்லவனா இருந்தா போதுமா, நம்ம உதவி செய்யற ஆளும் நல்லவனா இருக்க வேணாமா? காருக்குள்ள ஏறினவன் கொஞ்ச நேரத்துல அந்த பாய் ஃப்ரெண்டை காருக்குள்ள வச்சு அடிச்சே சாகடிக்கிறான். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்பதான் கிழவி மலையில நனைஞ்சிட்டு போய் பெட்டியை எடுத்துட்டு வருது. அதுல இருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எரிச்சிட்டு ஒரு லெட்டர் எழுத ஆரம்பிக்குது. எனக்கு நிறைய எல்லாம் பேச தெரியாது, இந்த வீட்டை நான் உனக்கு விட்டுட்டு போறேன், இதை வித்துரு, அந்த ஃப்ரீசர் பெட்டிக்குள்ள கொஞ்சம் காசும் என்னோட நாய்க்கு தேவையான கொஞ்சம் கறியும் வச்சிருக்கேன், அதை நீ எடுத்துக்கோ. என்னோட கடந்த காலத்துல நான் நிறைய தவறான செயல்களை செஞ்சிருக்கேன், ஆனா அது எல்லாமே ஒரு காரணத்தோட தான் செஞ்சிருக்கேன். அது எல்லாம் உனக்கு புரியாது, உனக்கு புரியணுன்ற அவசியமும் கிடையாது. சில நேரங்கள்ல இந்த உலகம் ரொம்ப மோசமானதாகவும் ரொம்ப கடினமானதாகவும் இருக்கலாம். நான் இந்த உலகத்தை சரி செய்யறதுக்காக தான் நான் செஞ்ச நிறைய விஷயங்களை செஞ்சேன்னு சொல்ல ஆசைப்படுறேன். ஆனா நான் செஞ்ச விஷயங்களால இந்த உலகத்துக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. இந்த உலகம் இன்னும் ரொம்ப மோசமானதா தான் மாறுச்சு. இப்படியெல்லாம் கிளவி எழுதிட்டு இருக்க இதே சமயத்துல அந்த பக்கம் ஹீரோயின் சின்ன பொண்ணை பெட்ல போட்டு தூங்க வைக்கிறாங்க. அப்ப திடீர்னு அவங்க வீட்டுல கரண்ட் போகவே ஒருவேளை டிரான்ஸ்ஃபார்மர் போயிருக்குமோன்னு நினைச்சிட்டு ஹீரோயின் ரெயின் கோட் எல்லாம் மாட்டிட்டு டிரான்ஸ்ஃபார்மர் என்னாச்சுன்னு பார்க்க வராங்க.
பார்த்தா டிரான்ஸ்ஃபார்மர் வயரை யாரோ கட் பண்ணி விட்டுருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம அதே இடத்துல அந்த பாய் ஃப்ரெண்டோட காரும் நிக்குது. இவன் அப்பவே வீட்டுக்கு போறேன்ட்டு கிளம்புனானே, அப்புறம் ஏன் அவனோட கார் இங்க நிக்குதுன்ட்டு ஹீரோயின் பக்கத்துல போய் அந்த கார் கதவை திறந்து பாக்குறாங்க. உள்ள அந்த பாய் ஃப்ரெண்ட் ரத்த கலவையா செத்து கிடக்கான். ஹீரோயின் ரொம்ப பயந்துறாங்க. ஏதோ தப்பா இருக்குன்ட்டு வேகமா மறுபடியும் அவங்களோட வீட்டுக்கு ஓடி போய் பாக்குறாங்க. உள்ள அந்த சின்ன பொண்ணு இல்ல. அந்த சின்ன பொண்ணோட பெட்ல ஒரு போட்டோ இருக்குது. அதை எடுத்து பார்த்த ஹீரோயினுக்கு கையெல்லாம் உதற ஆரம்பிக்குது. அதுல இருக்கிறது ஹீரோயினோட முன்னாள் புருஷன். அதே நேரத்துல கிழவியோட வீட்டுல கிழவி தாடையில கண்ணோட உட்காந்துக்கிட்டு கரெக்டா ட்ரிகர் அழுத்தலான்னு போறப்போ ஹீரோயின் டமால்னு கதவை உடைச்சிட்டு உள்ள வராங்க. உள்ள வந்த ஹீரோயின் கிழவிட்ட போன் எங்க இருக்குன்னு கேட்டு போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு பாக்குறாங்க. ஆனா புயல்னால கால் எதுவுமே கனெக்ட் ஆக மாட்டுது. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க ஹீரோயின் கிழவி என்னாச்சு, ஏன் பதட்டமா இருக்குன்னு கேக்குது. அதுக்கு ஹீரோயினோ என்னோட புருஷன் என்னோட பொண்ணை கடத்திட்டான்னு சொல்லி அங்கிருந்த போட்டோவை கிழவி கையில கொடுக்குறா. கிழவி அந்த போட்டோவை திருப்பி பாக்குறா. அதுல ஹாய் அம்மா, இது என்னோட ஆட்டோன்னு எழுதியிருக்கு. இதை பார்த்த கிழவி அந்த போட்டோவை உடனே மறைச்சு வச்சுக்கிறா. இந்த கிழவிக்கு ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, அதை ஹீரோயினுக்கு தெரியாம பாத்துக்கிறா. போன் லைன் வேலை செய்யாதனால கிழவியும் ஹீரோயினும் நேரா ஸ்டேஷனுக்கு போயிடலாம்னு சொல்லி கிளம்புறாங்க. ஆனா கிழவியோட கார் ஸ்டார்ட் ஆக மாட்டுது. என்னடா இது, இந்த காருக்கு என்னடா ஆச்சுன்ட்டு கிழவி போய் பேனட்டை திறந்து பாக்குது. உள்ளே எவனோ ஒரு டைம் பாம்பை செட் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஐயோன்ட்டு வேகமா ஓடி போன கிழவி ஹீரோயினை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஒரு ஓரமா குதிக்க அந்த கார் வெடிச்சு செதறுது. அதை பார்த்த ஹீரோயின், அடியே கிழவி என்னடி நடக்குதுங்க, உனக்கு முதல்ல எப்படி அது டைம் பாம்புன்னு தெரியும்னு கேக்குறா. அதுக்கு கிழவியும் நான் ஸ்கூல் படிக்கிறப்ப ஸ்கவுட்ஸ்ல இருந்தேன், அங்க கத்துக்கிட்டேன்னு சொல்றா. அதான் அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களை கூட்டு போய் சோசியல் சர்வீஸ் மிலிட்டரி ட்ரில்லாம் சொல்லி தருவாங்கல்ல, அதுல இருந்தேன்னு சொல்றா. இப்ப வேற வழி இல்லாதனால நேரா வீட்டுக்குள்ள போன கிழவி அவ வச்சிருக்க துப்பாக்கி, கத்தி, பேட்டரி எல்லாத்தையும் தூக்கி ஒரு பேக்ல போட்டுட்டு குழந்தைய தேடி போக முடிவு செய்யறா. அதை பார்த்த ஹீரோயின், ஏ கிழவி, நீ விஷயம் தெரியாம சுத்தி தெரியுற, என் புருஷன் லேசுப்பட்ட ஆள்லாம் இல்ல, அவன் ஆர்மியில இருந்தவன், அவன் ஆர்மியில இருக்கிறப்பே போர்க்குற்றங்கள் செஞ்சான்னு சொல்லி அவன் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் அவன் நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் ஈடுபட்டு இருந்தான். அதனால ஈஸியா போய் அவனை பிடிச்சிடலாம் முடியாது, நம்மளுக்கு கண்டிப்பா உதவி தேவைப்படுதுன்னு சொல்றான். ஆனா அதெல்லாம் கேட்க மறுத்த கிழவி, நான் உன் பொண்ணை தேடி போறேன், நீ நேரா ஷெரீஃப் ஆஃபீஸுக்கு போய் இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்றான். ஆனா இதை மறுத்த ஹீரோயின் கிழவி கூட தன்னோட பொண்ணை தேடி போறதா முடிவு செய்யறான். இப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த கடத்தல்காரன் விட்டுட்டு போன கால் தடத்தை ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கம் கண் முழிச்ச சின்ன பொண்ணு, டே டாடி நீ என்னடா இங்க, அம்மா எங்கடா, நீ எங்கேயோ புதையல தேடி போயிருக்கேன்னு அம்மா சொன்னாங்களே, அதை கண்டுபிடிச்சிட்டியான்னு கேக்குறா. அதுக்கு ஹீரோயினோட புருஷனும், புதையல கண்டுபிடிச்சிட்டேமா, இப்ப நீ நானும் இன்னொரு புதையல தேடி போறோம்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு கையில ஒரு டேப் ரெக்கார்டரை கிஃப்டா கொடுக்குறான். இப்ப அந்த கால் தடத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்த கிழவியும் ஹீரோயினும் ஒரு ஆத்தை வந்து சேர்றாங்க. அந்த ஆத்துக்கு நடுவுல இருக்கிற வீட்டுல ஒரு ரெண்டு பேர் இருக்கிறத பாக்குறாங்க. அங்க நிக்கிற ரெண்டு பேருமே ஹீரோயினோட புருஷனோட ஃப்ரெண்ட்ஸ். அவனுங்களுமே ஹீரோயினோட புருஷன் அளவுக்கு ரொம்ப மோசமானவங்க தான். ஆனா இதெல்லாம் கண்டுக்காத கிழவி, நான் அந்த வீட்டுக்குள்ள போறேன், நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வராம வேற யாரு வந்தாலும் சுடுன்னு சொல்லி ஹீரோயின் கையில துப்பாக்கியை கொடுத்துட்டு அந்த வீட்டை நோக்கி போக ஆரம்பிக்கிறா. வீட்டுக்கிட்ட போன கிழவி முடியெல்லாம் நினைச்சிட்டு காட்டுக்குள்ள பாதை தவறி சுத்திட்டு இருக்க ஒரு வயசான லேடி மாதிரி நடிச்சிட்டு அங்க நிக்கிற ஒருத்தன்ட உதவி கேக்குறா. ஃபர்ஸ்ட் அவனும் கொஞ்சம் சந்தேகப்படுறான். ஆனா கிழவியோட நடிப்பு அப்படி, அதனால கிழவி பேச்சை நம்பி கிழவியை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். உள்ள போன கிழவி அந்த சின்ன பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கிறத நோட் பண்ணிடுது. கிழவி நோட் பண்றது அங்க உள்ள இருந்த இன்னொருத்தனும் நோட் பண்ணிட்டான். இப்ப அங்க ஒரு பெரிய கலோபுரமே நடக்குது. அங்க இருந்து கன் எடுத்து ஒருத்தனை கிழவி ஈஸியா போட்டுருது. ஆனா இன்னொருத்தவன் நல்லா மலை மாடு மாதிரி இருக்கான். அவன் கிழவிய போட்டு பொல பொலன்னு பொளக்குறான். கிழவியோட லெஃப்ட் ஹேண்டு ஆல்ரெடி வீக்கு.
அது இன்னும் கொஞ்சம் பிடிச்சி வேற அவன் உடச்சு விட்டுறான். இருந்தாலும் நம்ம கிளவி லேசுப்பட்ட ஆளா அடிச்சு பிடிச்சி அவனை மண்டகண்டெல்லாம் உடைச்சு அங்கேயே சாகடிச்சு போட்டுருது. உள்ள அந்த ரெண்டு பேரும் க்ளோஸ். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அறக்க பறக்க ஓடி வந்த ஹீரோயின், ஏ கிழவி என்னடி பண்ணி வச்சிருக்க, உண்மையை சொல்றி, யாரடி நீ, உன்னால எப்படி இதெல்லாம் பண்ண முடியுது, நீ சொன்ன அதே ஸ்கவுட்ஸ்ல தாண்டி நானும் இருந்தேன், அவனுங்க எனக்கு இதெல்லாம் சொல்லி தரலையேடின்னு கேக்குறா. அப்பதான் அந்த கிழவி ஒரு பெரிய உண்மையை போட்டு உடைக்குது. கிழவி பல வருஷங்கள் கவர்மெண்ட்டுக்காக சிஐஏல உளவாளியா வேலை செஞ்சதாகவும் இப்ப அந்த வேலை வேணான்ட்டு விலகி தனியா ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கதாவும் சொல்றான். ஏ கிழவி, நீ ஒரு டம்மி கிழவின்னு நினைச்சா நீ பயங்கரமான ஆளா இருப்ப போல இருக்கேன்னு ஹீரோயின் ஷாக்காக ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த சின்ன பொண்ணை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த மலை மாடை அடிச்சு கொல்றதுக்கு முன்னாடி அவன் சின்ன பொண்ணை எங்க கடத்திட்டு போறான்னு விசாரிச்சிருப்பா. இப்ப அங்க போறதை அவங்க முடிவு பண்றாங்க. ஒன்னு சொல்ல மறந்துட்டேன், அந்த மலை மாடை கிழவி எந்த ஒரு வலுவான பொருளை வச்சும் அடிச்சு கொல்லலைங்க. சாதாரண சோடா கேனை வச்சு கழுத்தறுத்து சாகடிச்சிருப்பா. நம்ம பாட்டுக்கு குடிச்சிட்டு கசக்கி போட்டு போற சோடா கேனை வச்சு கொலை பண்ண முடியும்னே கிழவி தான் பண்ணி காட்டியிருக்கு. கிழவி வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல ஹீரோயின் அந்த வீட்டுல இருந்து ஒரு வாக்கி டாக்கி எடுத்துட்டு வந்திருப்பா. போற வழியில உதவி ஏதாவது கேட்கலான்னு அந்த வாக்கி டாக்கில ஹீரோயின் பேச அந்த சிக்னல் அந்த ஹீரோயினோட புருஷங்காரனை எப்படியோ ரீச் ஆயிருது. அந்த வாக்கி டாக்கி ஒரு ரேஞ்சுக்குள்ள தானே வேலை செய்யும். அப்போ இவனுங்க நம்மள நெருங்கி வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட புருஷங்காரன் அங்கிருந்து வேகமா நகர ஆரம்பிக்கிறான். கிழவியும் அவ்வளவு அடியை வாங்கிட்டு வயசான காலத்துல எவ்வளவு தூரம் வேகமா போகும். போற வழியில ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலான்னு ஒரு இடத்துல உட்கார்றாங்க. அப்போ ஹீரோயின் கையில இருக்க காயத்தை பார்த்த கிழவி என்னன்னு கேக்குறா. நான் அவன் கூட இருந்தப்போ அவன் டெய்லி என்னை அடிச்சு சித்திரவதை பண்ணுவான். அதை பார்த்து என் பொண்ணு பயந்துடக்கூடாதுன்ட்டு அவன் என்னை அடிக்க வரப்பெல்லாம் என் பொண்ணோட காது கிட்ட போய் நான் கேம் ஆன்னு ஒன்று சொல்லுவேன். அது எனக்கும் என்னோட பொண்ணுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சீக்ரெட் கோடு மாதிரி. அதை கேட்டோன்னே என் பொண்ணு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்குவா. அதுக்கு அப்புறம் தான் அவன் வந்து என்னை அடிக்க ஆரம்பிப்பான். ஒருவேளை நான் அவனை விட்டு போயிட்டா அவன் என்னையும் என்னோட பொண்ணையும் தேடி சாகடிப்பேன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான். எப்படியோ போராடி அவன்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப அதனாலதான் அவன் எங்களை தேடி வந்திருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்றான். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்புன ஹீரோயினும் கிளவியும் ஒரு உடஞ்ச பாலத்தை தாண்டி பீச்சை வந்து சேர்றாங்க. அங்க வந்து பார்த்தா அந்த புருஷங்காரனோ இல்ல அந்த சின்ன பொண்ணோ இருக்கிறதுக்கான எந்த தடையுமே இல்லை. ஒரு பழைய பழுதடைஞ்ச கப்பல் தான் இருக்கு. அதை பார்த்த கிழவி ஹீரோயினை ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு உள்ள யாராச்சும் இருந்தா போட்டுடலாம்னு சொல்லிட்டு ஸ்லோவா உள்ள போறா. ஆனா உள்ள யாருமே இல்ல. அங்க ஒரு லெட்டர் தான் இருக்கு. அந்த லெட்டர்லயும் டுகெதர் ஃபார் எவர்னு போட்டிருக்கு. அதாவது என்றும் ஒன்றாகன்னு போட்டிருக்கு. அதை பார்த்த கிழவி ஹீரோயின் அதை பாக்குறதுக்கு முன்னாடி படார்னு எடுத்து சட்டக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிறா. இந்த கிழவி இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு லெட்டர் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டே வரா. இவளுக்கு ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, அதை ஹீரோயினுக்கு தெரியாம மறைச்சிட்டு இருக்கா. இப்ப கிழவி பின்னாடியே உள்ள வந்த ஹீரோயின் அந்த கப்பலுக்குள்ள சின்ன பொண்ணோட பொருட்கள் இருக்கிறத பாக்குறா. அதை பார்த்தோன்னே என் பொண்ணு இங்கதான் பக்கத்துல எங்கேயோ இருக்கான்னு சொல்லிட்டு வெளியே வேகமா ஓடி போன ஹீரோயின் அந்த சின்ன பொண்ணோட பேரை சொல்லி கத்த ஆரம்பிக்கிறான். அந்த சத்தத்தை கேட்டு வேகமா அங்க ஓடி வந்த கிழவி ஹீரோயினோட மண்டையிலே ஒரு அடியை போட்டு ஹீரோயினோட வாயை மூடிக்கிறா. அடியே பைத்தியக்காரி, நீ இப்படி பண்ணுவான்றதுக்காக தான் அவன் எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு போயிருக்கான். நீ அவன் பிளான் பண்ண மாதிரியே நடந்துக்காத, அப்புறம் நம்ம வாண்டடா போய் அவன் வச்ச பொறியில கிளவி சொல்றான். இப்ப அந்த காட்டுக்கு நடுவுல இருந்து ஏதோ ஒரு புகை வரதை கிளவி பாத்துறா. காட்டுக்கு நடுவுல புகை வருதுன்னா அப்ப அங்க யாரோ இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதை பார்த்த கிளவி ஹீரோயின் நம்ம கூட இருந்தா சரிப்பட்டு வராது, இவளை எப்படியாச்சும் கழட்டி விடணுன்றதுக்காக நீ சொன்னது சரிதான், நமக்கு உதவி தேவைப்படுது, உங்ககிட்ட வாக்கி டாக்கி இருக்குல்ல, நீ அதை எடுத்துட்டு அந்த மலையோட உச்சிக்கு போயிட்டு நமக்கு ஏதாச்சும் உதவி கிடைக்குதான்னு பாருன்னு சொல்லி ஹீரோயினை தனியா அனுப்பி விடுறான். அடிச்சு புடிச்சிட்டு இருட்டுக்குள்ள மலை மேல ஏறி போன ஹீரோயின் அவ வச்சிருக்க வாக்கி டாக்கியை வச்சு ஷெரீஃபுக்கு கால் பண்றா. அது எப்படியோ ஷெரீஃபையும் ரீச் ஆயிருது. ஆனா சிக்னல் சரியா இல்லாதனால அந்த ஷெரீஃபுக்கு அவ என்ன சொல்றானே கேட்க மாட்டுது. எப்படியோ ஹீரோயினோட பொண்ணு கடத்தப்பட்டுட்டான்றதையும் கிழவியும் ஹீரோயினும் அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்கன்றதையும் அந்த ஷெரீஃப் புரிஞ்சுக்கிறான். பயப்படாதீங்க, நாங்க கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடும்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ண ஷெரீஃப் பேக்கப் டீமா வர சொல்றான். இதுக்கு நடுவுல அந்த புகை வர திசையை நோக்கி போன கிழவி அந்த புகை ஒரு குகைக்குள்ள இருந்து வரதை பாக்குறான். இப்ப ஸ்லோவா துப்பாக்கி எடுத்துட்டு கிழவி அந்த குகைக்குள்ள போக கிழவிக்கு பின்னாடி இருட்டுக்குள்ள இருந்து வந்த புருஷங்காரன் கிழவியை கன் பாயிண்ட்ல லாக் பண்ணிடுறான். இப்ப அங்க அந்த புருஷங்காரன் ஒரு ட்விஸ்ட கொடுக்குறான் பாருங்க. வந்தவன் கிழவிட்ட என்ன மம்மி பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம என்ன போடுறதுக்காக நீ துப்பாக்கி எடுத்துட்டு வந்திருக்க போலன்னு கேக்குறான். என்னடா சொல்றீங்க? அந்த புருஷங்காரன் கிழவியோட பிள்ளையான்னு நம்ம பார்த்துட்டு இருக்கப்போ ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்ற கதையை சொல்ல ஆரம்பிக்கிறானுங்க. இந்த கிழவி ஈரான்ல உளவாளியா வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ அந்த நாட்டோட ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க இருக்கிற ஒரு பெரிய அதிகாரியோட நெருக்கமா பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. கிழவி மாட்டிக்காம இருக்கணும்னா அவங்க நம்புற மாதிரி ஏதாவது செய்யணும்ல, அதனால கிழவி அந்த அதிகாரியோட சேர்ந்து ஒரு குழந்தையும் பெத்துக்கிறான். அப்படி பிறந்த குழந்தை தான் இந்த புருஷங்காரன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கிழவியோட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாட்டை விட்டு தவிக்க முயற்சி செய்யறா. அப்போ எதிர்பாராத விதமா அந்த சின்ன பையன் அந்த நாட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் அவனை அந்த ஈரான் நாட்டோட ராணுவம் எடுத்து வளர்க்குது. அவன் பார்க்க கொஞ்சம் அமெரிக்கன் மாதிரி இருக்கனால ஈரான் நாட்டோட கவர்மெண்ட் அவனை அமெரிக்கன் ராணுவத்துல உளவாளியா சேர்த்து விடுறாங்க. கிழவி எப்படி ஈரான் நாட்டுல போய் உளவாளியா வேலை செஞ்சாலோ அதே மாதிரி கிழவியோட பையன் அமெரிக்கன் ராணுவத்துல உளவாளியா வேலை செய்யறான். இதை கண்டுபிடிச்ச கிழவி தன்னோட பேத்தியையும் மருமகளையும் காப்பாத்துறதுக்காக இவன் உளவாளியா வேலை பார்க்குற விஷயத்த அமெரிக்கன் கவர்மெண்ட்ட போட்டு கொடுத்துறான். அங்கிருந்து தப்பிச்ச புருஷங்காரன் அதுக்கப்புறமா தான் இவனுங்க மூணு பேர்த்தையும் தேடி வர ஆரம்பிக்கிறான். இதையெல்லாம் இவனுங்க பேசிட்டு இருக்கப்போ அந்த புருஷங்காரன் அசர்ற டைமா பார்த்து கிழவியை அவ பின்னாடி ஒளிச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து கையில வச்சுக்கிறான். அந்த புருஷங்காரன் கிழவியை சுட கிழவியோட மண்டையில துப்பாக்கியை வைக்கிறான். அந்த டைமை சாதகமா பயன்படுத்திக்கிட்ட கிழவி அந்த கத்தியை புருஷங்காரனோட நெஞ்சிலேயே இறக்க முயற்சி செய்யறா. ஆனா ஜஸ்ட் மிஸ் ஆயிருது, அவனோட ஷோல்டர்ல இறங்கிருது. இப்ப அம்மாவும் பையனும் அந்த இடத்துல மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்க. அந்த சண்டையில அந்த புருஷங்காரன் ஒரு கோடாரி எடுத்து கிழவியோட நெஞ்சிலேயே இறக்கிடுறான். அடிப்பட்ட கிழவியால வேகமா நகர முடியல. அப்போ அந்த சின்ன பொண்ணை தூக்கின புருஷங்காரன், அம்மா நீ அவ்வளவு சீக்கிரம்லாம் சாக மாட்ட, என் பொண்டாட்டியை கூப்பிட்டு அந்த லைட் ஹவுஸுக்கு வந்து சேருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இப்ப அடுத்த சீன்ல ஸ்டேஷனுக்கு போன ஷெரீஃபுக்கு சிஐஏல இருந்து ஒரு கால் வருது. நாங்க உங்களுக்கு அனுப்பியிருக்க ஃபேக்ஸை பாத்தீங்களா, அதுல இருக்க அந்த பொம்பளையும் அந்த ஆளும் தான் அங்க இருக்கானுங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறானுங்க. ஷெரீஃபும் ஆமா அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றான். அதை கேட்ட சிஐஏ அதிகாரி, அவனுங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிக்க நாங்களே அங்க வரோம், நீங்க அந்த இடத்துக்கு பொதுமக்கள் போகாம மட்டும் பாத்துக்கோங்க, நீங்களும் தப்பி தவறி அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். இந்த கிழவி அந்த புருஷங்காரனை மாட்டி வர்றதுக்காக அவ வச்சிருந்த சிஐஏவோட ரகசிய டாக்குமெண்ட்ஸை வச்சு அமெரிக்கன் கவர்மெண்ட்டையே பிளாக்மெயில் பண்ணிருப்பா. இதனால காண்டான சிஐஏ கிளவியை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு போட்டு தள்ளி அவகிட்ட இருக்க டாக்குமெண்ட்ஸை கைப்பற்றி ஆகணும்னு கிளவியை ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஷெரீஃப் கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி விஷயத்த சொல்லியிருப்பான் இல்லையா, அதை எப்படியோ ட்ராக் பண்ண சிஐஏ கிளவியை தேடி இந்த தீவை நோக்கி வராங்க. ஹீரோயின் போன வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் அவளும் காட்டுக்குள்ள கிளவியை தேடி வரா. அப்ப அந்த குகைக்குள்ள கிளவி கோடாரியால குத்தப்பட்டு கிடக்கிறதா பாக்குறா. வேகமா கிளவிட்ட போன ஹீரோயின் அந்த கோடாரியை உருவி ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணி கிளவியை கொஞ்சம் காப்பாத்துறா. அப்ப கிளவி அங்கங்க இருந்து எடுத்து ஒளிச்சு வச்ச போட்டோவெல்லாம் பார்த்த ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. ஏ கிளவி, ஒழுங்கு மரியாதையா ஓவாயாலேயே உண்மையை சொல்லிருன்னு கேக்குறா. அவகிட்ட எல்லா உண்மையும் சொன்ன கிளவி, நான் உன்னையும் என்னோட பேத்தியும் காப்பாத்துறதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே செஞ்சேன். நீ அவனை விட்டு பிரிஞ்சு போக இடம் இல்லாம இருந்தப்போ உன்னோட ஃப்ரெண்டுகிட்ட இப்படி ஒரு தீவுல வாடகைக்கு ஒரு வீடு இருக்கிறத சொல்லி விட்டதே நான் தான். உங்க ரெண்டு பேர்த்தையும் என் பக்கத்திலேயே வச்சு அவங்ககிட்ட இருந்து பாதுகாக்கலாம்னு நினைச்சேன். அதுக்காக தான் நான் அவனை அமெரிக்கன் கவர்மெண்ட்டை போட்டு கொடுத்தேன். ஆனா அதை அவன் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை தேடி இங்க வந்துட்டான்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் வெக்ஸ் ஆயிடுறா. அப்ப இந்த பஞ்சாயத்து எனக்கும் என்னோட புருஷனுக்கும் ஆனது கிடையாது, உனக்கும் உன்னோட பிள்ளைக்கும் ஆனது. இதுக்கு நடுவுல என்னையும் என்னோட பிள்ளையும் இழுத்து நீங்க சாகடிக்க முயற்சி செய்யறீங்க. உங்க பொங்க சோறும் போதும், உங்க புளியோதரையும் போதும். இனிமே என்னோட பொண்ணை நானே காப்பாத்திக்கிறேன்னு சொல்லிட்டு கிளவியை அங்கேயே விட்டுட்டு அங்கிருந்து ஹீரோயின் கிளம்பிடுறா. அங்க அடிபட்டு மயக்கத்துல கிடக்கிற கிழவிக்கு சின்ன வயசுல இருக்கிற புருஷங்காரனை அவகிட்ட இருந்து ஈரான் கவர்மெண்ட் எப்படி பிரிச்சாங்கன்ற பிளாஷ்பேக் அவளுக்கு விஷுவலா வர ஆரம்பிக்குது. அவ ஒன்னும் வேணும்னுலாம் அந்த புருஷங்காரனை அங்க விட்டுட்டு வரல. என்ன இருந்தாலும் அவளும் ஒரு தாய் தானே, தன்னோட மகனை அப்படி விட்டுட்டு வரணும்னு நினைப்பாளா? அவளும் எப்படியாச்சும் அவனை காப்பாத்திடலாம் தான் பாத்திருக்கா. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால கிழவியால மறுபடியும் அங்க போகவே முடியாம ஆயிருது. இதெல்லாம் நினைச்சிட்டு கிழவி அங்க மயங்கி கிடக்க அங்க கிழவியோட நாயோட வந்த ஷெரீஃப் கிழவி மயங்கி கிடக்கிறத பாத்துறான். ஏ டார்லிங்கு, நான் தான் வரேன்னு சொன்னேன்ல, உன்னால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதான்ட்டு கிழவி பக்கத்துல போறான். அப்ப கண் முழிச்ச கிழவி, அப்பாடா வந்துட்டியா, அங்க பின்னாடி ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்கு, அதை எடுத்துட்டு வான்னு சொல்றான். அதை ஷெரீஃபும் எடுக்க போறான். அப்ப ஷெரீஃபை ஏமாத்திட்டு அவனோட கார் எடுத்த கிழவி சரிடா ஷெரீஃப் வரட்டான்ட்டு லைட் ஹவுஸை நோக்கி போக ஆரம்பிக்கிறான். கிழவிக்கு முன்னாடி லைட் ஹவுஸுக்கு போய் சேர்ந்த ஹீரோயின் அங்க தன்னோட புருஷங்காரனும் மகளும் இருக்கிறத பாக்குறா. அவளை பார்த்த புருஷங்காரனும், என்னடி பொண்டாட்டி நல்லா இருக்கியா, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, என்னை பார்த்ததுல உனக்கு சந்தோஷமான்னு கேக்குறான். ஒழுங்கு மரியாதை என்னோட பொண்ணை என்கிட்ட கொடுத்துருன்னு கெஞ்சுறான். அப்ப அந்த பொண்ணை தூக்கி இடுப்புல வச்ச புருஷங்காரன் பக்கத்துல வந்தேன்னா பொண்ணை மேல இருந்து கீழே போட்டுருவேன்ற மாதிரி மறைமுகமா ஹீரோயினை பயமுறுத்துறான். சரி என்னோட அம்மா எங்க, உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து தானே வர சொன்னேன்னு புருஷங்காரன் கேட்டுட்டு இருக்கப்போ இடுப்புல இந்த சின்ன பொண்ணு, அப்பா எனக்கு அம்மாவை கட்டி பிடிக்கணும் போல இருக்கு, நான் ஒரு தடவை போய் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டான்னு கேக்குறா. சரி கண்ணு முன்னாடி தானே இருக்கானுங்க, என்ன பண்ணிடுவாங்கன்ட்டு சரிப்பா நீ போ கட்டி பிடிச்சிட்டு திருப்பி அப்பாட்ட வந்துடணும்னு சொல்லி சின்ன பொண்ணை அனுப்பி விடுறான். சின்ன பொண்ணும் போய் ஹீரோயினை கட்டி பிடிக்கிறா. அப்ப சின்ன பொண்ணோட காதுல மெதுவா ஹீரோயின் கேம் ஆன்னு சொல்றான். அதுதான் அவங்க ரெண்டு பேரோட சீக்ரெட் கோடாச்சு. அதை புரிஞ்சுக்கிட்ட சின்ன பொண்ணு, அப்பா எனக்கு சூச்சு வருது, நான் போயிட்டு வந்துட்டான்னு கேக்குறான். புருஷங்காரனும் வேற வழி இல்லாம சரி போயிட்டு சீக்கிரம் வான்னு சொல்லி அனுப்பி விடுறான். சின்ன பொண்ணு போனதுக்கு அப்புறம் மறைச்சு வச்சிருந்த துப்பாக்கி எடுத்த ஹீரோயின் அந்த புருஷங்காரனை நோக்கி நீட்டுறான். இப்ப எதுக்கு நீ தேவையில்லாத வேலை எல்லாம் பாக்குற, உன்னால என்ன சுட முடியாதுன்னு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் புருஷங்காரன் கேட்டுட்டே இருக்கிறப்போ டமால்ன்ட்டு புருஷங்காரனோட ஷோல்டர்லயே ஒரு குண்டை இறக்கிடுறான். இதனால வெறியான புருஷங்காரன் அந்த துப்பாக்கியை தள்ளி விட்டு ஹீரோயினை போட்டு பொல பொலான்னு பொளக்குறான். அப்ப மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்த ஹீரோயின் புருஷங்காரனை ஒரு ரெண்டு சொருகு சொருகிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு பொண்ணை தேடி ஓடிடுறா. சின்ன பொண்ணு லைட் ஹவுஸ்க்கு கீழே ஒளிஞ்சிருக்கிறத பார்த்த ஹீரோயின் ஓடி போய் அவளை கட்டி பிடிச்சிக்கிறா. அதே நேரத்துல அந்த புருஷங்காரனும் மேல இருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்கான். அதனால அங்க இருக்க ஒரு செவத்துக்கு பின்னாடி ஹீரோயினும் அந்த சின்ன பொண்ணும் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்ப திடீர்னு அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. இதனால பயந்து போன ஹீரோயின் கையில ஒரு கம்பி எடுத்துட்டு பக்கத்துல யாரா இருக்கான்னு அடிக்க போறாங்க. பார்த்தா நம்ம கிழவி. அப்பாடா கிழவி நீயா, நான் வேற யாரோ நினைச்சு பயந்துட்டேன்னு ஹீரோயின் சொல்றா. இப்ப ரிலாக்ஸ் பண்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல, அந்த சைட்ல ஒரு சின்ன கதவு இருக்கு, அது வழியா வெளியே போக முடியுமான்னு பாருன்ட்டு ஹீரோயினையும் அந்த சின்ன பொண்ணையும் கிழவி அந்த பக்கமா அனுப்பி விடுறா. அந்த சின்ன கதவு வெளியா சின்ன பொண்ணு வெளியே போயிடுறா. ஆனா ஹீரோயினால போக முடியல. சரிப்பா நீ அங்க போய் ஒளிஞ்சுக்கோ, அம்மா வரேன்னு சொல்லி சின்ன பொண்ணை அனுப்பி விட்ட ஹீரோயின் மறுபடியும் கிளவிட்ட போறா. அதே சமயத்துல அந்த புருஷங்காரன் லைட் ஹவுஸுக்கு கீழே செட் பண்ணி வச்சிருக்க பாமை கிளவி பாத்துறா. அவ அந்த பாமை ஏதோ பண்ணிட்டு இருக்கப்போ புருஷங்காரன் இறங்கி கீழே வந்துடுறான். அந்த புருஷங்காரனுக்கும் இவங்க இருக்கிற இடத்துக்கும் நடுவுல இருக்கிற கேட்டை இவங்க பூட்டிட்டனால அவனால இவங்க கிட்ட வர முடியல. சரி பரவாயில்ல, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, நம்ம எல்லாரும் இங்கே தானே இருக்கோம், இதுதான் சரியான டைம்னு சொல்லி புருஷங்காரன் அவன் கையில இருக்கிற ஒரு வாக்கி டாக்கில ஏதோ ஒரு ஃப்ரீக்வன்சியை செட் பண்ணி அவன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க பாம்பை வெடிக்க வைக்க ட்ரை பண்றான். ஆனா அந்த பாம்பு வெடிக்க மாட்டுது. வந்த உடனே கிளவி அந்த பாம்போட ஃப்ரீக்வன்சியை சேஞ்ச் பண்ணிட்டா போல. இப்ப அந்த பாம்போட ஃப்ரீக்வன்சி என்னன்னு கிளவிக்கு மட்டும்தான் தெரியும். இதனால புருஷங்காரன் செம்ம காண்டாயிரான். முதல்ல இருந்து அவனோட திட்டமே குடும்பத்தோட சேர்ந்து சாகிறதா தான் இருந்திருக்கு. ஏனோ தெரியல பைத்தியக்காரனுக்கு அப்படி ஒரு ஆசை. அவன் வெறியாயி அங்க கத்திட்டு இருக்க அதே நேரத்துல கிளவியும் ஹீரோயினும் சேர்ந்து அந்த சின்ன கதவை உடைச்சிட்டு லைட் ஹவுஸ் விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியில வந்த கிளவி அந்த இடத்துல சிஐஏவோட ஹெலிகாப்டர் சுத்திட்டு இருக்கதை பாக்குறா. அச்சோ இவனுங்க வேற வந்துட்டானுங்களா, நம்ம இங்க இருந்து சீக்கிரம் கிளம்பணும்னு ஹீரோயின் சொல்ல, அதை கேட்ட ஹீரோயினும் இப்ப சிஐஏ யாரை தேடி வந்திருக்காங்க, என்னோட புருஷனை தேடி வந்திருக்காங்களா இல்ல உன்னை தேடி வந்திருக்காங்களான்னு கேக்குறா. அவனுங்க நம்ம எல்லாத்தையும் தேடி தான் வந்திருக்கானுங்க, நம்ம குடும்பத்துல யாரு கிடைச்சாலும் சுடுவானுங்க, அதனால நம்ம இங்கிருந்து சீக்கிரம் கிளம்புறதா நம்மளுக்கு நல்லதுன்னு கிளவி சொல்ல, யாரு கிடைச்சாலும் சுடுவானுங்களா, என்னடி கிளவி சொல்ற, எனக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு, என்னால வேகமா நடக்க முடியாது, நீ முன்னாடி போய் என்னோட பொண்ணை கண்டுபிடின்னு ஹீரோயின் சொல்றா. அதை கேட்ட கிளவியும் சரின்ட்டு நாயோட உதவியோட அந்த சின்ன பொண்ணை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடா. அந்த இடத்துக்கு ஸ்லோவா நடந்து ஹீரோயினும் வந்துடுறா. இப்ப கிளவி அவ கையில வச்சிருக்க வாக்கி டாக்கில ஏதோ ஒரு ஃப்ரீக்வன்சியை செட் பண்ணி அந்த லைட் ஹவுஸ்ல புருஷங்காரனை செட் பண்ணி வச்சிருந்த பாம்பை வெடிக்க வச்சிடறா. இதனால டிஸ்ட்ராக்ட் ஆன அந்த சிஐஏ ஹெலிகாப்டர் அந்த லைட் ஹவுஸை நோக்கி போக ஆரம்பிச்சிருது. சரி ஹீரோயின், நமக்கு இருக்கிறது கொஞ்ச நேரம் தான், நீ சீக்கிரமா உன்னோட பொண்ணையும் என்னோட நாயையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்க இருந்து கிளம்புன்னு சொல்றா. இதை கேட்ட ஹீரோயினும் கிளவி நீயும் எங்க கூட வான்னு கூப்பிடுறா. அதுக்கு கிளவி நீ உன்னோட பிள்ளைய பாத்துக்கோ, நான் என்னோட பிள்ளைய பாத்துக்கிறேன், முதல்ல இங்க இருந்து கிளம்புன்னு சொல்லி ஹீரோயினை கிளப்பி விட்டுறா. இந்த படத்திலேயே முதல் தடவை கிளவி கண்கலங்கிறத நம்மளுக்கு காட்டுறாங்க. கிளவியோட மனசுக்குள்ளேயும் அந்த பாசம்லாம் இருக்கும் போல. ஆனா சிஐஏல இருந்தனாலயா என்னன்னு தெரியல, தன்னோட விருப்பு வெறுப்புகளை வெளியே காட்டாம இறுக்கமாவே தான் கிளவி தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. கிளவி அந்த லைட் ஹவுஸை வெடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்குள்ள அந்த புருஷங்காரனும் வெளியே வந்திருப்பான். இப்ப இந்த சீன்ல பேக்ரவுண்டு பயங்கரமா வச்சிருப்பானுங்க. கிளவியும் புருஷங்காரனும் இப்ப நேருக்கு நேரா நிக்கிறாங்க. அம்மாவும் பையனும் கடைசியா ஒரு முறை நேருக்கு நேரா மோதிக்க போறாங்க. ரெண்டு பேருமே கத்தி குத்தெல்லாம் வாங்கி காயம்பட்ட நிலைமையில தான் இருக்கானுங்க. சண்டையும் ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் அந்த கடற்கரையில மாத்தி மாத்தி பயங்கரமா அடிச்சுக்கிறானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சண்டை போட்டு ஓஞ்சி போன அம்மாவும் பையனும் நேருக்கு நேரா பாத்துக்கிறாங்க. அப்ப அவங்க மனசுல இருந்து அந்த பாச போராட்டம் கண்ணு வெளியா கண்ணீரா வெளியே வர ஆரம்பிக்குது. என்னை மன்னிச்சிடுறா மகனே, நான் உன்னை விட்டுருக்க கூடாதுன்னு சொல்லி கிளவி அந்த புருஷன்காரனை கட்டி பிடிக்கிறா. அப்ப அங்க வந்த சிஐஏ ஹெலிகாப்டர் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தே சுட்டு தள்ளிடுது. அப்படியே அந்த கடலுக்குள்ள மூழ்கி போன அவங்க ரெண்டு பேரும் கடலோட கடலாயிடுறாங்க. குடும்பத்தோட சேர்ந்து சாகணுன்ற அந்த புருஷன்காரனோட ஆசை அவங்க அம்மாவோட சேர்ந்து சாகிற மாதிரி நிறைவேறிடுது. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோயினை காட்டுறாங்க. கிளவி சொன்ன மாதிரியே வீட்டெல்லாம் வித்துட்டு ஹீரோயின் ஒரு கப்பல்ல ஏறி தன்னோட புது வாழ்க்கையை ஆரம்பிக்க ரொம்ப தூரம் கடல் தாண்டி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அதே கப்பல்ல தூரமா நிக்கிற யாரோ ஹீரோயினை ஒரு பைனாகுலர் வச்சு பாக்குற மாதிரி காட்டுறாங்க. அது வேற யாரா இருக்கும், நம்ம கிளவிதான். அந்த சண்டையில இருந்து எப்படியோ தப்பிச்சு அவங்க இன்னமும் ஹீரோயினையும் அவளோட குழந்தையையும் தூரத்துல இருந்து பாதுகாப்பாங்கன்ற மாதிரி காமிச்சு இந்த படத்தை நல்லபடியா முடிச்சிடறாங்க. இந்த படத்துல யாரை தப்பு சொல்றதுனே தெரியாது. ஒருவேளை கிளவி அந்த புருஷன்காரனை காப்பாத்தி நல்லபடியா வளர்த்திருந்தா அவனுமே ஒரு நல்லவனா தான் வளர்ந்திருப்பான். அதை கிளவி உணர்ந்தனாலதான் கிளைமேக்ஸ்ல அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுதுருப்பாங்க. நம்ம பழமொழிகள் சொல்ற மாதிரி எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் இந்த மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பதிலே. அதனால நம்மளோட நாளைய தலைமுறையை நல்லபடியா வளர்ப்போம், அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவோம்னு சொல்லி இந்த வீடியோவை நானும் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த படத்துல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, டாடா, பாபாய்.